அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 1800 சதுரடி இருக்குது. வடக்க பார்த்த மனையாக DTCP அப்ரூவ்டோட நகர் பிரிவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இந்த லேஅவுட் அமைந்துள்ளது. ஒரு சதுரடி ரேட்டு 625 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அதேமாரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இப்போ காமிச்ச இடத்துல தான் இந்த பைபாஸ் ரோடு, ரிங் ரோடு வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த லேஅவுட்டில் ஒரு 4 பிளாட்டு சேல்ஸுக்கு இருந்துச்சு. அதில் 3 பிளாட்டு சேல்ஸ் ஆகிடுச்சு. பாக்கி இந்த ஒரு பிளாட்டு மட்டும் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.